என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ முழுமையாக கேட்ட பிறகு இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிரி அல்லது உன்னுடைய துரோகி, இவர்களின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் அதனை வெளியில் சொல்லாமல் மறைக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக உனக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இப்போது இந்த விஷயத்தை இப்போது அவர்கள் மறைக்க, யாருக்கும் தெரியாமல் மறைக்க முயற்சி செய்து தானாகவே அந்த பிரச்சனை வெளியே வரப்போகின்றது. இந்த நிலையில் உன் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ இவர்களால் அடைந்த துன்பங்கள் ஏராளம். இவர்களினால் நீ பட்ட கஷ்டங்கள் வாய் விட்டு வெளியில் சொல்ல முடியாத அந்த அளவிற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்து என் பிள்ளை என்னை இந்த வாழ்க்கை என்னவென்று நினைத்து தாங்க முடியாத மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இந்த அம்மா இதையெல்லாம் பார்த்து அப்போது நீ பட்ட மனவேதனைகளை எல்லாம் என்னவென்று கண்டு கொண்டுதான் இருந்தேன். ஆனால் என் பிள்ளையே, நீ அந்த நிலையில் என்னால் உனக்கு உதவி செய்யாமல் போனதற்கும் ஒரு காரணம் உண்டு. அம்மா வேடிக்கை பார்த்து விட்டேரே என்று நீ சந்தர்ப்பங்களில் சற்றென்று ஆவேசத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை நீதான் ஆவேசத்தில் எடுத்து விட்டாய் என்றால் உன் உயிருக்கு ஆபத்தாகிவிடும். அதனால் சற்று பொறுமையாக செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த தாயானவள் காக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்று அவர்கள் எதிரியோ துரோகியோ இருக்கலாம். நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம். யாருக்கு என்னவென்று எப்படி சொல்லிவிட முடியும்? சில நேரங்களில் இந்த வாழ்க்கை இப்படிதான் சற்றென்று புரட்டி போடும். நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக எல்லோருக்கும் இருந்து விடுகின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலாவது நீ நிச்சயமாக சில உண்மைகளை புரிந்து கொள்வாய் என்பதனால்தான் இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அவ்வளவு எளிதாக எல்லாம் யாரையும் எடை போட்டு விடக் கூடாதல்லவா? இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள் வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரியும். தவிர மற்றவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் ஏதாவது வெளியில் சொல்ல முடியாமல் ஒரு முறை சிந்தித்துப் பார். நீதான் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக புலம்பி தீர்த்து விடுகின்றாய். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் வெளிப்படையாக தெரியும்படி சொல்லி விடுகின்றாய். மற்றவர்கள் கைத்தட்டி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டும் இருக்கின்றது. பல பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணமாக இருக்கின்றாய். ஆனால் இதுவே அடுத்த நாளில் பிரச்சனைகள் ஒரு சந்தோஷமான விஷயம் எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. அவ்வளவு நோண்டி நோண்டி அவரிடத்திலிருந்து நீ கேள்விகளை கேட்டாலும் எக்காரணம் கொண்டும் அதை சொல்லிவிடப் போவதும் கிடையாது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, இந்த வராகியானவள் உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இந்த முயற்சிகள் எல்லாம் தோற்று போதனால்தான் இந்த அம்மா உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகளை செய்து முன்னேற்றம் அடைந்தவர். அவரிடத்தில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த நிலை இப்போது இல்லை என்று சொன்னார்கள். சற்று என்ன நடந்தது என்று தெரியாமல் உனக்கு எதிராக அவர்கள் மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம்தான் என்ன என்பதையும் என் குழந்தை நீ நினைத்ததை சாதித்து விட்டார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்போது அவர்கள் இதைதானே செய்தார்கள். அப்படி இருக்கும் போதில் அவர்கள் இந்த விஷயத்தை தானே செய்தார்கள் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. யார் யார் உன்னை எப்படியெல்லாம் பழகினார்கள், யார் யார் என்னென்ன தேவைகளுக்காக பயன்படுத்தினார்கள் என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களில் இருக்கின்றது. நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவர்களின் நம்பிக்கையை வைத்து இந்த உறவு நிச்சயமாக நம்மோடு கடைசி வரைக்கும் இருக்கும் என்று நினைக்கின்றாய். எந்த உறவாக இருந்தாலும் பணம் என்ற ஒன்றை சார்ந்துதான் நம்மிடம் பழகுகின்றது. உன்னிடத்தில் பணம் இருந்தால்தான் தேடி வருவது. உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு மனிதனாகவே மதிக்க கூடாது என்று அவர்கள் தயாராகி விட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை சுற்றி இருப்பவரின் வாழ்க்கையின் மீது சில பற்று இல்லாமல் போய்விடுகின்றது. நாம் ஏன் வாழ்கிறோம் என்று எண்ணம் உனக்கு அதிகமாக வந்து விடுகின்றது.
சுற்றி இருப்பவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி மேலும் மேலும் உனக்கு மன கஷ்டத்தை வந்து சேர்கிறது. இப்படி எப்படியாவது இனி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கும் போதெல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் பாடாய்படுத்தி அடிக்கின்றது. நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையை வாழ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்தாலும் அவர்கள் உன்னை வாழ விடுவதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாக்குவது யார்? உனக்கு துன்பத்தை கொடுப்பது யார்? மேலும் மேலும் நமக்கு பிரச்சனை தருவது யார் என்பதையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றே உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து மேலும் மேலும் உன்னை மனவேதனைக்கு தள்ளி இருப்பவர்கள் யார் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த நொடி பொழுதில் உன் வாழ்க்கையை நீ மீண்டிருப்பாய். இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கால தாமதம் ஆனதுதான் உண்மை. நீண்ட காலம் இதற்குத்தான் உன்னால் சற்றென்று இந்த ஒரு விஷயம் இருந்தும் வெளிவர முடியவில்லை. உன்னால் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தும் சற்றென்று ஒரு விரைவான முடிவினை எடுக்க முடியவில்லை. இப்படி இருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் பேரதிர்ஷ்டத்தை தான் நடத்தி தரும். இவர்களின் பற்றிய உண்மைகளை உனக்கு காட்டியிருக்கின்றது. இவர்களை நம்பியதற்கு நல்ல பலன் கிடைத்திருக்கிறது என்று தெரிந்த பிறகு என் பிள்ளை நீ மனமுடைந்து கண்ணீர் விட்டதை தான் நான் பார்த்தேன். இவர்கள் மேலும் மேலும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து பிரச்சனைகள் தந்து கொண்டுதான் இருந்தார்கள். நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நினைக்கும் போதெல்லாம் இவர்கள் உள்ளே வந்து அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினார்கள். என் அன்பு குழந்தையை, இப்போது உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன், அவர்கள் குடும்பத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் மறைக்கிறார்கள் என்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னை சார்ந்தவர்களுக்கும் உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அது எல்லாம் அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு கீழ்த்தனமாக அவர்கள் யோசித்தார்களோ அந்த அளவிற்கு கீழ்த்தனமான விஷயங்கள் அவர்களின் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. வெளியே தெரிந்தால் கேவலமாகிவிடுமோ, அதிலும் குறிப்பாக நாம் எதிரிக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயமாக மாறிவிடுமோ என்று எண்ணி சொல்லி இதையெல்லாம் வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் வெளியில் வரத்தானே ஆக வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இப்போது கேள்விக்குறியாகிவிட்டது. அதை உன் குடும்பத்தில் ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்று உன் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாழ்க்கையில் இழந்து நிற்க வேண்டும் என்று அவர்கள் மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். வணங்குகின்ற தெய்வங்களிடத்தில் எல்லாம் இதைதான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இப்போது அப்படியே அதற்கு எதிராக அவர்களின் குடும்பம் நடந்து கொண்டிருக்கின்றது. தாங்க முடியாத மனவேதனைப்பட்டார்கள். இந்த நிலையில் இருந்து, இந்த சூழ்நிலையில் இருந்து இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கேட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் அல்லவா? உன் தாயானவள் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? எதிரியானாலும் துரோகியானாலும் அவரவர் நினைக்கின்ற விஷயம் கெடுதல் செய்ய நினைத்தால் யார் பக்கம் தவறு இருக்கின்றதோ அவர்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் அவர்களுக்கே திரும்பி வரும் என்பது உண்மை. இப்போது இந்த ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அவரது வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக இவர்கள் வாழ்ந்துவிட முடியாதபடிக்கு தெய்வம் அவர்களுக்கான தண்டனையை கொடுத்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் நடத்துகின்ற வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட அவமானங்கள் என்று உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும். கெட்டவர்களை திரும்பி கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு வாழ்க்கையில் நிறைவான பதிலை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா நினைத்து விட்டால் என்றும் இவர்களை பழிவாங்க இருக்கலாம். ஆனால் இவர்கள் விரலை வைத்துதான் அவர்களின் கண்ணை குத்த வேண்டும் என்று அம்மா தெளிவாகிவிட்டேன். அதனால் தான் இன்று நடத்துகின்ற விஷயங்களில் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு வாழ்க்கையில் கேள்விக்குறியாக வந்து நிற்கின்றது என்பதையும் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே செய்துவிட நினைத்தவர்கள் அல்லவா? உனக்கு செய்ய நினைத்தது இன்று அவர்களுக்கு நடந்துவிட்டது. வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு நிச்சயமாக என் குழந்தை நீயோ சந்தோஷப்பட சிரிக்கக்கூடிய குழந்தையோ கிடையாது. ஆனால் அடுத்தவரின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கண்டு என் பிள்ளை சந்தோஷப்படுவராக இருந்தால் என்றோ அதை செய்திருப்பாய். ஆனால் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத பிள்ளை அல்லவா? நமக்கு தீங்கு நினைத்தால் அவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்க மாட்டாய். எத்தனை மோசமான எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எத்தனை மோசமாக இருக்கின்றது என்பதை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருப்பது எல்லாம் நல்லவர்கள் என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு இது போன்ற மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் என்பதை ஏற்றாற்போல் நடந்து கொள். இனி என்ன நடந்தாலும் எந்த நன்மைகளை உனக்கு கொடுக்க போவதில்லை. என் அன்பு பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். என்றும் இந்த அம்மாவின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த தாயானவள் நினைத்த பிறகு துன்பங்கள் கொடுக்க யாரும் இல்லை. அப்படியே கொடுத்தாலும் அது அவர்களுக்கே தான் திரும்பி செல்லும் என்பதையும் மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு என்னவென்று பெற்றிட அனைத்து உரிமையும் இருக்கின்றது. இனியாவது இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளையும் சோதனைகளையும் என்னவென்று நீ தெளிவாக உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்ற நீ எப்போதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ்வாய் என்று உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொண்டு சந்தோஷமாக எந்த நேரத்தையும் கடந்து வா. உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு இருந்து கொண்டே இருக்கும்.